Wish you many more happy returns of the day.
உன் லைஃப்ல இனிமேல் எப்போவுமே ஹாப்பியாக இருக்க என்னோட வாழ்த்துக்கள்.
ஜாலவன். சரி, ஓகே. யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவன் ஜாலவன். அப்படியாடா? நல்லா இருக்கா பேர்? உங்களோட வீட்டில் உங்களோட மூணு பசங்களும் நல்ல பேர், அருமையான பேர். என்ன அப்படியா இல்ல கதை வேணாவோட. சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜாலவனுக்கு. அப்போ எத்தனாவது வயசு இப்போ? 10ஆச்சா? ஸ்காலர்ஷிப் எல்லாம் முடிஞ்சுதா? எடுத்தானா? வீட்டில் படி படின்றாங்களா? சொல்லலையா வீட்டில் படிங்க படிங்கன்னு? ஆ சொல்கிறாங்க, சொல்லாட்டி தான் அதிசயம். சரி, ஓகே. அப்போ நல்லா படிச்சு நல்லா வரணும். என்ன வர போறீங்க வருங்காலத்தில்? டாக்டராக போறீங்க. ஆகி முதலாவது ஊசி யாருக்கு? யாருக்கு? அப்பாக்கா அம்மாக்கா? இல்லை எனக்கு போட போறியா? சிரிக்கிறான்டா. யாருக்கு முதலாவது ஊசி போட போறாய்? என்ன சொன்னவங்க? ஆ தே சொன்னவங்களா? அவன் ஞாபகம் பாத்தி வெட்டிக்காரன். சரி, முதல்ல எங்களுடைய TND surprise சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ ஜாலவனுக்கு இந்த முறை கொஞ்சம் பெருசாக கிராண்டாக கொண்டாடுறாங்க. பட் என்ன பார்க்க நல்லா இருக்கு. லுக் லைக் கோட் ஷூட்லாம் போட்டு KGF hero மாதிரி இருக்கு. என்ன தாடி மிஸ் தான் இல்லை, கொஞ்சம் முடி நீளமாக வேணும். படம் பார்த்துக்கியாடா? ஆ இந்த கார்ட்டூன் பார்க்குற நீ பென் டென்ஷன் ஸ்பைடர்மேன் பார்க்குற இல்லையாடா? பெண்டன் பார்க்குற இல்லையா? அது பார்த்தியா? அந்த கேக் கொடுறாங்க குட்டி. சரி, அப்போ ஜாலவன் போடப்பட்ட ஒரு அழகான கேக். ரைட், அப்போ ஒரு அழகான கேக் கொடுத்து விட்டுருக்கணும். ஆ அவ்வளோ போதும், அவ்வளோ இவ்வளோ. ரைட் ரைட், இதை எப்படி கவனம் கவனம் கவனம். ரைட், இறங்கிடுங்க. சரி, அப்போ பென்டன் கேக் வந்திருக்கு. அதில் நிறைய இருக்குடா. கியூ மங்கா ஸ்டோர் மற்றது வேறு என்னடா இருக்கு? பேர் தெரியுமா? அதில் இருக்கிற பேரெல்லாம் ஞாபகம் இருக்கா? இவாக்கு என்ன பேரு? இவாக்கு ஜூலியா? சரி, நல்ல ஜோலி. சரி, ஓகே. சரி, அப்போ உங்களை பிடிச்ச கார்ட்டனோட சேர்த்து ஒரு பச்சை கலர் கேக் வடிவா இருக்காடா? பிடிச்சிருக்காடா? அப்படியாடா? சரி, ஓகே. சரி, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. தம்பி 2 பேர் இருக்காங்க. அப்பா அம்மா யாரை பிடிக்கும் ரொம்ப? இல்லை இல்லை, அப்பா அம்மா 2 தம்பி மேல யாரை நல்லா பிடிக்கும்? எல்லாரையும் சொல்லக்கூடாது, ஒரு ஆளை பிடிக்குமில்ல பெஸ்டா. இப்ப சாப்பாட்டுல பிரியாணி வேணுமா, ஃப்ரைட் ரைஸ் வேணுமா, கொத்து வேணும்னா சொல்லுவியல். பிரியாணி தான் வேணும். அதே மாதிரி தான் கேட்குறேன் நான். யாரை பிடிக்கும் ரொம்ப? அப்பாவா அம்மாவா தம்பியா? யாரை பிடிக்கும்? அம்மாவாடா? அம்மாவா? அவன் முழுங்குறான் உள்ள முட்டை வச்சுட்டு, ஐயோ எதை சொல்றேன்னு தெரியலையே அப்படின்னு. சரி, ஓகே, இருக்கட்டும். நீங்க எல்லாருமே பிடிச்சது நீங்க அப்படியே இருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆள் ரொம்ப பிடிக்குமா? சரி, அதனால தான் கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. ரொம்ப பிடிக்குமா உங்களை? சரியா பிடிக்குமா? அதனால தான் எங்கள்கிட்ட பரிசு கொடுத்துட்டாங்க. இதை கொடுங்க, அதையும் கொடுத்துருங்க.
நாங்க ரெண்டு
ஆ சரி, ஓகே, நான் பயந்துட்டேன். ரைட், இப்போ சாக்லேட் பாஸ்கெட் வந்துருக்கு தம்பி குட்டிக்கு. உங்களோட தம்பாக்கள் கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. என்ன இறங்கிட்டேன். சரி, அது எல்லாருக்கும் தெரியும், அதை சொல்றதால வாயால. சரி, ஓகே. அவன் சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்காடா? யாரு கொடுப்பாய்? கொடுக்க மாட்டியா? ஒருத்தருக்கும் எல்லாரும் கொடுப்பியா? அண்ணாங்க தெரிவியா? அப்ப நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன். மிக்கி மாமாக்கு கொடுப்பீங்களா? சரி, நல்ல விஷயமா. எல்லாரும் கொடுத்து சாப்பிடணும் வேணே, நல்ல பழக்கம். அப்படியே இல்லை, இப்போ இதில் உள்ளதெல்லாம் எடுத்து சாப்பிட போறேன். எப்படா அப்புறம் தான் நின்று இருக்கு, நான் நின்று அதில் சாப்பிட தான் போகிறேன். சரியா? ரைட், ஓகே. இப்போ தெரியுமா யார் கொடுத்தண்டு? ஆறு அது அங்கே போய் சாக்லேட் பண்ணி இதில் வைப்போமா? சரி, யார் கொடுத்தது? யாரை மிஸ் பண்ணுறாங்களா? யாரு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களா? அவங்க அதிக பாசமா? ஆனால் ரொம்ப பெரியாக்கள் கொடுத்துட்டாங்கல்லாம். யார் அந்த பெரியாக்கள்? ஆ, யாரு தெரியாதா? யார் இங்க இல்ல? இங்க பக்கத்துல யார் இல்ல உங்களோட?
அத்தை பெரிய ரெண்டு யோசிக்கிறாங்க.
அத்தை இல்லையா? வேற யார் இல்ல?
ஒரு அத்தை இங்கே இருக்கிற, ஒரு அத்தை வெளிநாட்டுல.
ஆ ஆ, அப்ப அத்தை மாதிரி தான் பாசமா பிள்ளையில? அப்படியா? அப்படியாடா? ஆ, இல்ல முக்கியமான ஆள் இருக்காங்களாமே. சரி, ஓகே. இது யார் என்ன சொன்னால் தம்பாக்குட்டிக்கு வந்துட்டு அப்பம்மா தான் இப்படி மிக்கி மவுசெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் செய்ய ஆசைப்பட்டவா. யாரு? யாரு? அப்பம்மா. சரி, அத்தை தான் அரேஞ்ச் பண்ணவங்க. ஆனா அப்பம்மா தான் இந்த மாதிரி செய்தது. சரியா? மிக்கி மவுசெல்லாம் கூட்டு வந்து பிள்ளைக்கு ஒரு குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டவா. இதுல வந்து உங்களோட அப்பம்மா, பெரியப்பா, பெரியம்மா, ஆசையப்பா, ஆசையம்மா, அத்தையாக்கள், மாமாக்கள், அண்ணாக்கள் எல்லாரும் செந்தமிழ் ரெண்டு எல்லோருமே உங்களுக்கு வாழ்த்து சொல்ல சொன்னவினம். சரியா? இந்த பிறந்த நாளில் நீங்கள் நிறைய மகிழ்ச்சியாக இருக்கணுமாம், வருங்காலத்தில் படித்து டாக்டர் ஆகணுமாம், எல்லாருக்கும் இலவசமாக மருத்துவம் பார்க்கணுமாம், அதில் இப்போ சர்ப்ரைஸ் பண்ண அண்ணாக்கு மாதம் மாதம் காசு அனுப்பணுமாம், மிக்கிமா கொஞ்சம் காசு அனுப்பணுமா, அதெல்லாம் சொல்ல சொன்னாங்கடா. சீரியஸா உங்களுக்கு தெரியாத? அதெல்லாம் சொல்லலை நான் யாரும் என்ன? சரி, அப்போ அப்பம்மா இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்புவாங்களா? பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க அப்பம்மாக்கு? என்ன சொல்ல போறீங்க? நன்றி. ரைட், அப்ப ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. நீங்க வளர்ந்தா இன்னும் ரொம்ப ஹேண்ட்ஸமா வருவீங்க மூணு பேரும். சரியா? ஆனா பொறுமையா இருக்கணும் என்ன? ஆ சரி, ஓகே. நல்லா படிச்சு நல்லா வாங்கோடா. லவ் you. அப்பம்மா சொல்ல சொன்னாங்க லவ் you. சரியா? அத்தையும் சொல்ல சொன்னாங்க லவ் you. அப்ப நீங்க சொல்லலையா அவங்க லவ் you?
Love you.
I love you too. <laughs> என்ன சொல்லுவீங்க?
Love you.
Ah okay. அப்ப ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? பாடுவோமா happy birthday? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Jalavan குட்டி, happy birthday to you. Right. அப்ப ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவோம், நீங்க கலைச்சிருவீங்க. தம்பி ஆடா யார் டான்ஸ் ஆட போறீங்க? மிக்க மாட கலைச்சிருவேடா. அப்புறம் பரவாயில்ல ஆட்ட முறோ. இங்க அவன் ஆடலையே, மூத்தவன் யாரும் ஆடலையே, ஆட மாட்டாடா. ஆடுறா ஆடுறா யாரும் ஆடுறா. அடுத்த கேட்க மாட்டோம் தெரியா விடு. யாழவன் கோட் போடுறதுன்னு ஒரு மாறி மாறிட்டான். தம்பி குட்டி யாரா டேய்? அந்த அவன் ஆடுது. அதை பார்த்துட்டு அவன் தானும் மிதிக்கான். மிக்கி மிக்கி பார்த்து மிக்கி மிக்கி ஆகல்.
வா, வைப் பண்ணலாம்.